ஜெர்மனியில் அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் திகதி முதல் Deutschland டிக்கெட்டின் விலை மாதத்திற்கு 58 யூரோக்களிலிருந்து 63 யூரோக்களாக உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் முனிச்சில் சந்தித்து கலந்துரையாடிய பிறகு இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த டிக்கெட் முதலில் 2023ஆம் ஆண்டு மே மாதம் 49 யூரோக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் இது ஜனவரி 2025இல் 58 யூரோக்களாக அதிகரித்தது. இது பொது மற்றும் பிராந்திய போக்குவரத்தில் ஜெர்மன் முழுவதும் வரம்பில்லாமல் பயணம் செய்வதற்கு அனுமதி வழங்குகின்றது. தற்போது ஜெர்மனியில் சுமார் 14 மில்லியன் மக்கள் Deutschland டிக்கெட்டை பயன்படுத்துகின்றனர். இருப்பினும் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் விலை அதிகரித்த போது சந்தா எண்ணிக்கை ஒரு மாதத்தில் 14.5 மில்லியனிலிருந்து 13.4 மில்லியனாக குறைந்தது. இந்நிலையில் விலை மீண்டும் அதிகரிக்க உள்ளதால் பயணிகளின் எண்ணிக்கை மீண்டும் மாறக்கூடும் என அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். இந்த டிக்கெட்டுக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஓரளவு பணம் செலுத்துகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் 1.5 பில்லியன் யூரோக்கள் இதற்காக வழங்கப்படுகின்றன. ஆனால் குறித்த டிக்கெட் முதலில் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டதால் அவர்கள் அதிக செலவுகளை ஈடுகட்ட வேண்டும் என்று மாநிலங்கள் வாதிடுகின்றன. இதேவேளை 2027ஆம் ஆண்டு முதல் டிக்கெட் விலை அரசாங்க பேச்சுவார்த்தைகள் மூலம் நிர்ணயிக்கப்படாது. அதற்கு பதிலாக போக்குவரத்து துறையில் ஊதியங்கள் மற்றும் எரிசக்தி செலவுகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் புதிய விலை குறியீட்டை அடிப்படையாக கொண்டு விலை நிர்ணயிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.